Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
விநாயகனே வினை தீர்ப்பவனே, வேலமுகத்தவனே, ஞாழ முதல்வனே, குணாநிதியே, குருவே சரணம். ஆறாம் தேதி ஏப்ரல் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை, பங்குனி மாதம் இருபத்தி மூன்றாம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் எது, ராகு காலம் எப்போ, யமகண்டம் எப்போ, நல்ல நேரம் எது, முக்கியமாக யாருக்கு சந்திராஷ்டமம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. இந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்கள். Sakthi Vikatan நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் இன்றைய ராசி பலன், தின ராசி பலன், இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் புனர்பூச நட்சத்திரத்தில் காலை பத்து மணி முப்பத்தோரு நிமிடங்கள் வரைக்கும் சஞ்சாரம் செய்கிறார். அதற்கப்புறமேல் பூச நட்சத்திரத்தில் தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். நவமி திதி இன்னைக்கு நாள் முழுதுமே நமக்காக இருக்கு. சித்தயோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். இன்றைய ராகு காலம் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை. இன்றைய யமகண்டம் பிற்பகல் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை. மாலை மூன்று மணி பதினைந்து நிமிடங்கள் முதல் நான்கு மணி பதினைந்து நிமிடங்கள் வரை. கேட நட்சத்திரத்தில் இருப்பவர்களுக்கு சந்திராஷ்டமம் காலை பத்து மணி முப்பத்தோரு நிமிடங்கள் வரைக்கும். அதுக்கப்புறமேல் மூல நட்சத்திரத்தில் இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக மேற்கு, பரிகார பொருளாக வெள்ளம், வழிபட வேண்டிய தெய்வமாக துர்க்கை அம்மன். இன்னைக்கு துர்க்கை அம்மனோட சன்னதியில் தீபங்கள் ஏற்றுவதும், துர்க்கை அம்மனுடைய திருவுருவ படத்தை ஃபோனில் டிபியாக வச்சு பார்க்கிறதும், வீட்டு அருகாமையில் இருக்க துர்க்கை அம்மன் சன்னதியில் பிரார்த்தனைகள் செய்கிறதும் உத்தமமான பலன்களை இந்த சந்திராஷ்டமத்தன்னைக்கு நம்ம நேயர்களுக்காக கொடுத்துடும். இப்படி சந்திரன் புனர்பூசம் பூசம்ங்கிற ரெண்டு நட்சத்திரத்தில் இன்னைக்கு சஞ்சாரம் செய்ய போகிறாரே, இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் இருக்கும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம்? மேஷராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் வித்தை ரொம்ப பிரமாதமாக வரும். தெல்லற வித்தை கற்றால் சீடன் குருவை மிஞ்சுவான். நீங்கள் குருவை மிஞ்சி போய் நிற்கிறதுக்கான ஒரு நாள். நீங்களே ரொம்ப பெரிய குரு, நீங்களே ரொம்ப பெரிய ஜோசியர், நீங்களே ரொம்ப பெரிய பாடகர், நீங்களே ரொம்ப பெரிய இசையமைப்பாளர், நீங்களே ரொம்ப பெரிய இயக்குனர், நீங்களே ரொம்ப பெரிய ஹீரோ, இப்படி நீங்களே ரொம்ப பெரிய அப்படிங்கிற விஷயம் எல்லாம் மேஷராசி நேயர்களுக்கு கை கொடுத்துட்ருக்கும். வித்தை, வாகனம், சுபங்கள், சூழ், வியாபாரம், சௌக்கியம் பாட வேண்டிய தருணம். என்னம்மா கண்ணு சௌக்கியமா அப்படின்னு எதிரிய குசலம் விசாரிக்க வேண்டிய தருணம். ஓங்கி அடிச்சிங்கன்னா மேஷராசி நேயர்களே ஒன்றரை இல்லை ரெண்டரை டன் வெயிட்டுன்னா பார்த்துக்கங்க, எதிரிக்கு சிம்ம சொப்பனமாக விளங்க வேண்டிய அமைப்பு இன்னைக்கு நாள் பொழுதுல உண்டு. அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் ஐயா லீவு தான், ரெஸ்ட்டு தான். ஆனால் பாருங்கள், உங்களுக்கு தான் வேலை நிறைய இருக்கே, நிற்கத்தான் நேரம் இல்லையே, உட்காரத்தான் சமாச்சாரம் இல்லையே அப்படின்னு ஓடிக்கிட்டே இருக்கிறதும், அலைஞ்சிக்கிட்டே இருக்கிறதும் பேசிக்கிட்டே இருக்கிறதும், back to back appointments, back to back meeting, conference, discussion பெரிய அளவுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். மன போராட்டம் பெரிய அளவுக்கு இருக்கும். என் மனம் ஊஞ்சல் அல்ல, முன்னும் பின்னும் அசைவதற்கு யாரோ ஆட்டி விட்டாங்க, அது ஆடிக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்கிற தருணங்கள் இருக்கும். முடிவெடுக்க முடியாத தருணங்கள். ஆமாம் சார், ஆமாம் சார், ஒன்றுக்கு ரெண்டு தடவை முயற்சி பண்ண வேண்டியதாக இருக்குது. நானும் என் இன்ஃப்ளூயன்ஸ் எல்லாம் பயன்படுத்தி பார்த்துட்டேன், எவ்வளவோ என்னோடய முயற்சியை எஃபர்ட் போட்டு பார்த்துட்டேன், ஒன்றும் நகரலை, நடக்கலை, நவுத்த முடியலை அப்படின்னு சொல்கிற தருணங்கள் ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும். ஒரு தடைக்கு பிறகு காரியங்கள் இன்றைக்கி ஜெயமாகும். கண்டிப்பாக ஒரு தடை அப்படிங்கிறது இருக்கும். ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி போங்க. அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும், சார் சொல்கிறது தான் செய்வேன், செய்கிறது தான் சொல்வேன். இந்த வாக்குஸ்தானத்தில் சந்திரன் சஞ்சாரம் செஞ்சிட்டாலே வாக்கு கொடுக்கறதுல நான் ரொம்ப பெரிய கில்லாடி, பாதை மாறி போக மாட்டேன், சொன்னதை மீறி நான் செய்ய மாட்டேன், அதே சமயம் செய்யாமலும் இருக்க மாட்டேன் அப்படின்னு எதிரிகளுக்கு சிம்ம சொப்பனமாக விளங்க வேண்டிய தருணம். குடும்ப உறவுகளிடையே அந்யூன்யங்கள், பரஸ்பர ஒப்பந்தங்கள், கண்டிஷனல் அக்ரிமெண்ட்டு கண்டிஷனல் அக்ரிமெண்ட்டு, நான் அதை செஞ்சிருவேன், நீங்கள் இதை செஞ்சிருங்க, நான் அதை எடுத்துகிட்டு வந்துடுவேன், நீங்கள் இதை எடுத்துகிட்டு வந்துடுங்க. இந்த அரிசியும் உமியும் கொண்டா ஊதி ஊதி திம்போங்கிற காலம்லாம் முடிஞ்சு போயிடும். நான் அரிசி எடுத்துகிட்டு வரேன், நீ பருப்பு எடுத்துகிட்டு வா, நீ பருப்பு எடுத்துகிட்டு வா, நான் அரிசி எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு கண்டிஷனல் அக்ரிமெண்ட் போட்டு செய்ய வேண்டிய தருணங்கள் மிதுனராசி நேயர்களுக்காக இருக்கும். உடல் நலத்திலையும் மனோநலத்திலையும் நல்ல முன்னேற்றம். சந்திரன் உங்களுக்கு முன்னாடி போயிட்டு இருக்காருங்கிறத நீங்கள் மறந்துடக்கூடாது. இப்போ முன்னேறி போவதற்கான ஒரு திருநாளாகவே இன்றைக்கி நாள் இருக்கும். ஃபுட்டு, ட்ராவல், அகாமடேஷன் மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு. பயணங்கள் முடிவதில்லை. டிக்கெட்ஸ் கன்ஃபார்ம் ஆகிறத கண்கூடாக பார்க்க வேண்டிய அமைப்பு மிதுனராசி நேயர்களுக்காக இன்றைக்கி நாள் பொழுதில் இருக்கும். அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்தவரைக்கும் சுறுசுறுப்பு, ஸ்பீடு. இந்த வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் ஸ்பீடுன்னு தான் பார்த்துக்கங்களேன். அப்போ லேட்டஸ்ட்டாக இருக்கக்கூடிய வாகனங்களில் பிரயாணங்கள், இந்த ஓலா, உபேரு, ரேப்பிடோ, இந்த அந்த டாக்ஸி இந்த டாக்ஸி இதெல்லாம் புக் பண்ணுறப்ப அடங்கப்பா நான் வண்டி இவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, டிரைவர் இவ்வளோ பொலைட்டாக இருக்கார், இவ்வளோ ரெஸ்பான்ஸ் கொடுக்குறாங்க, இவ்வளோ சந்தோஷம் கொடுக்குறாங்க, இவ்வளோ தூரம் மரியாதையாக பேசுகிறாங்களே அப்படிங்கிற தருணங்கள் கடகராசி நேயர்களுக்காக இருக்கும். பிரயாணங்கள் சுகமாகும், சந்திப்புகள் சந்தோஷம் தரும். ஃபுட்டு, ட்ராவல், அகாமடேஷன் மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு கடகராசி நேயர்களுக்காக உண்டு. உடல் நலத்திலையும் மனோநலத்திலையும் நல்ல முன்னேற்றம் காணப்படுவதற்கான ஒரு தருணம். வண்ணங்கள், எண்ணங்கள், வெண்ணிலவே வெண்ணிலவே வானம் விட்டு வாராயோங்கிற கேள்வியெல்லாம் பெரிய அளவுக்கு இருக்கும். அந்த வெண்ணிலா white revolution, reign supreme, white and white அப்படின்னு சொல்கிற தருணங்கள் கடகராசி நேயர்களுக்காக இருக்கும். இந்த ஒயிட்டு போட்டாலே ஒரு பெரிய ரெஸ்பான்ஸ் இல்லை, இன்றைக்கி ஒயிட்டை தான் போடுவீங்க அப்படின்னா பார்த்துக்கங்களேன். அடுத்து இருக்கிற சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சோம்பேறித்தனம் தாங்க முதல் எதிரியாக இருக்கும். First things first.
எதை முன்னாடி செய்யணுமோ அதை முன்னாடி செஞ்சிடணும். இந்த முன்னாடி பின்னாடி கண்ணாடின்னு குழப்பக்கூடாது, தடுமாறக்கூடாது, உருளக்கூடாது, பெறலக்கூடாது. அப்போது காத்திருந்து காரியங்கள் முடிக்க வேண்டிய அமைப்பு சிம்மராசி நேயர்களுக்காக உண்டு. மருந்து, மளிகை, மாத்திரை இதற்கான விரயங்கள் தொடர்ந்து காணப்படும். இஎம்ஐ கிளியர் பண்ணியாச்சு சார், இந்த மாதம் தப்பிச்சிட்டோம், அடுத்த மாதம் அப்படிங்கிற கவலை, அதை அடுத்த மாதம் பேசிப்போம், அது போன மாதத்துக்கு கணக்காகிடும், அது அடுத்த மாதத்துக்கு கணக்காகிடும், இந்த மாதத்துக்கு கணக்கில் அதை சேர்க்க வேண்டாம் சிம்மராசி நேயர்களே. மின் உபகரணங்கள், மின்சார உபகரணங்கள் சின்ன சின்ன மக்கர் பண்ணிக்கிட்டே இருக்கும். ஒரு நிம்மதி திருப்தி அப்படிங்கிறது அதில் வராத தருணங்கள் சிம்மராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் ஐயா சொக்கா அயன் பண்ணல தான், துவைச்ச துணி ரெடி ஆகலை தான், காயில் தான் எடுத்துலாம், லேட்டாக தான் துவைச்சதுன்னா பார்த்துக்கங்களேன், ஆள் வரலை, ஆள் லீவு அப்படின்னு இந்த leave approval letter, leave letter, as I am suffering from fever அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு இருக்கும். அப்போ லீவு தான் ஆனாலும் பாருங்கள், உங்களுக்கு வேலை வச்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. நீங்கள் தான் கடைக்கு போயிட்டு வரணுமா, நீங்கள் தான் சாமான் வாங்கிட்டு வரணுமா, நம்ம ஃப்ளாட்டில் இருக்கிறவங்களுக்கும் சேர்த்து வாங்கிட்டு வரணும் அப்படின்னா பார்த்துக்கங்களேன். இந்த சேர்த்து வாங்கிட்டு வர்றது அப்படிங்கிறது கன்னிராசி நேயர்களுக்காக நாள் பொழுதில் இருக்கும். டென்ஷன், படபடப்பு, ஆங்ஸைட்டி இதெல்லாம் என்ன இருந்தாலும் ஆரிய கூத்தாடினாலும் காரியத்தில் கண்வையடா தாண்டவ கோணம் என்ன மாதிரி, ஐயா எங்களுக்கு காரியம்தான் பெருசு, நாங்கள் ரோசப்பட மாட்டோம், கோவப்பட மாட்டோம், ஆத்திரப்பட மாட்டோம், வேகப்பட மாட்டோம், வீரப்ப வீரம்லாம் பேச மாட்டோம், ஆவேசப்பட மாட்டோம், காரியம் நடந்தால் போதும், காரியத்தை கணக்கச்சிதமாக முடிக்க வேண்டிய அமைப்பு. காரியம் கணக்கச்சிதம். எப்படி கன்னிராசி இந்த காக்கா கா காணா வரிசையில் காரியங்கள் முடிக்க வேண்டிய அமைப்பு கன்னிராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் எதிரிக்கு எதிரி நண்பன். அப்போ சந்தர்ப்பவாத கூட்டணி, கொள்கைக்கான கூட்டணி, இன்றைக்கி ஒரு நாள் மட்டும் அவங்க கூட சேர்ந்துப்போமே அப்படின்னு சேர்ந்து அப்புறமேல் பிரிந்து அப்படிங்கிற தருணங்கள் துலாம் ராசி நேயர்களுக்காக இருக்கும். அப்போ உணர்ச்சி வசப்படாமல் அறிவை பயன்படுத்தினீங்கன்னா காரியங்கள் ஜெயமாகும். உங்கள் கம்ஃபர்ட் ஜோனுக்குள்ளவே எல்லாம் செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா எதுவுமே பலிக்காது. உங்கள் அன்கம்ஃபர்டபுள் ஜோனுக்குள்ளே போய் புதுமையான விஷயங்களை வரவேற்கிறதும் துலாம் ராசி நேயர்களே நடிக்க கற்றுக்கணும். நடிக்க கற்றுக்கலன்னா ரொம்ப கஷ்டப்படுவீங்க. All the world is a stage அப்படின்னு என்ன கேரக்டர், என்ன கதாபாத்திரம், அதுக்கு தகுந்த மாதிரி எப்படி உள்வாங்கி நடிக்கிறேன்னு மட்டும் பாருங்கன்னு சொல்கிற தருணம் துலாம் ராசி நேயர்களுக்காக இருக்கும். நமக்கு தான் நடிப்பு வராதே, உள்ளே இருக்கிறதெல்லாம் எடுத்து வச்சு பேசுவோம், தேங்காயை போட்ட மாதிரி பட்டுன்னுல போட்டு உடைப்போம். இந்த பட்டுன்னு போட்டு உடைக்கக்கூடாது, வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடாது, வள வள கொல கொலன்னு எண்ணெய் தடவின மாதிரியே, நெய் தடவின மாதிரியே, வெண்ணெய் தடவின மாதிரியே பேசுனீங்கன்னா அது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சோம்பேறித்தனம் தான். எங்கே சோம்பேறிங்கெல்லாம் கை தூக்குங்க, கை தூக்கவே சோம்பேறித்தனமாக இருக்குன்னு சொல்கிற தருணங்கள் விருச்சிகராசி நேயர்களுக்காக இருக்கும். அப்போ பிறந்த குழந்தையே நீங்கள் தான் அப்படின்னு சொன்னால் எவ்வளோ சந்தோஷம் வரும். அந்த மாதிரி ரொம்ப சந்தோஷப்பட்டுக்காதீங்க, நான் உங்களை கிண்டல் தான் அடிச்சிட்டு இருக்கேன். இன்றைக்கி கேலி, கிண்டல், நக்கல், நையாண்டி விமர்சனங்கள் நிறைய இருக்கும். உங்களை பற்றின அவதூறு பேச்சுக்கள், உங்களுடைய திறமையை கொஞ்சம் குறைத்து பேச வேண்டிய தருணங்கள், மனம் தடுமாற வேண்டிய தருணங்கள். சந்திரன் மனோகாரகன், அவர் ஸ்தானம் பலமிழந்து போகும் பொழுது நீங்களும் தடுமாறுவீங்கிறது தான் அர்த்தம். என் மனம் ஊஞ்சல் அல்ல, முன்னும் பின்னும் அசைவதற்கு. யாரோ ஆட்டி விட்டாங்க, ஆடிக்கிட்டு இருக்கு, முடிவெடுக்க முடியல, என்னால் ஒரு முடிவுக்கு வர முடியல அப்படிங்கிற தருணங்கள், முடியலை விடியலை அப்படிங்கிற விஷயம் விருச்சிகராசி நேயர்களுக்கு தொடர்ந்து காணப்படும். பற்றாக்குறைகள், பிராண்டட் ஐட்டம்ஸ் கிடைக்காது. ஆமாம் சார், ஆமாம் சார், கடை லீவாக சார், சர்வீஸ் லீவா சார், மாற்றி தரேன்னாங்க இன்னமும் வரலை அப்படின்னு, வரலை தரலை அப்படிங்கிறது விருச்சிகராசி நேயர்களுக்காக இருக்கும். சந்திரனே இன்னும் வரலை தரலை, அப்புறம் எப்படி மற்றதெல்லாம் நடக்கும். அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் பிற்பகலுக்கு அப்புறமேலே ஒரு பரிதவிப்பு. ரொம்ப எதிர்பார்த்து போனேங்க, கேளிக்கை வாடிக்கை விருந்துக்கான அழைப்பிதழ்னு ரொம்ப எதிர்பார்த்து போனேன். சாதம் வேகலை, கொட்டை கொட்டையாக இருந்தது, அரிசி அரிசியாக இருந்தது. இந்த பாருங்க, இது வேகலை அப்படின்னு, இது வேகலை, இதை வைக்கலை, இதை கொடுக்கலை அப்படின்னு எனக்கு கொடுக்க மாட்டேன்ட்டாங்க, எனக்கு முகூர்த்த பை இல்லைன்ட்டாங்க, எனக்கு தாம்பூல பை இல்லைன்ட்டாங்க. விழாக்கள், விசேஷங்கள், கோவில் காரியங்கள், அன்னதானங்கள் கொஞ்சம் உங்களை ஒதுக்கி வைக்க வேண்டிய அமைப்பு பிற்பகலுக்கு அப்புறமேல் இருக்குது. சந்திரனையே ஒதுக்கி தான் வைக்கிறாங்க, உங்களையும் கொஞ்சம் ஒதுக்கி தான் வைப்பாங்க. அதுக்காக நீங்கள் சோட போயிட்டீங்கன்னு அர்த்தம் இல்லை. இன்றைக்கி நாளினுடைய அமைப்பு ஒதுங்கி நின்று வேடிக்கை பார்க்க வேண்டிய தருணம் தனுசு ராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் இந்த சூட்சமோ சூட்சமோ என்ன சார் சூட்சமோ, அதாங்க strategy strategy, idea master idea master. உங்கள் ஐடியா எல்லாம் எனக்கு தெரியுது, ஆனால் ஒரு ஆணியை இன்றைக்கி எடுக்க முடியாது, எடுத்ததெல்லாம் தேவையில்லாத ஆணி அப்படின்னு மூடி வைக்க வேண்டிய தருணங்கள். மூடி மறைக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சாலும் முடியாது. அச்சோ தெரிஞ்சு போச்சே, உங்களுக்கும் தெரிஞ்சு போச்சா, பேப்பரில் வந்துருச்சா, அச்சோ பேப்பர்லேயும் வந்துருச்சா அப்படின்னு மனப்பதட்டம் பட வேண்டிய தருணங்கள். சகோதர சகோதரி உறவுகள் மனக்கசப்புடன் இருக்க வேண்டிய ஒரு திருநாள் அப்படிங்கிறது. உடன் பிறந்த பங்காளியை எதிரியாக பார்த்தா என்ன பதட்டம் வரும். அஞ்சு வயசில் அண்ணன் தம்பி, பத்து வயசில் பங்காளி, பங்காளி சண்டைங்கிறது எட்டி பார்ப்பதற்கான தருணம் மகர ராசி நேயர்களுக்காக உண்டு. அன்புக்குரிய துணை கிட்டந்து ஏகோபித்த ஆதரவு, ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட்னஸ், உண்மை, உழைப்பு, உயர்வு, பாசம், பந்தம், இதுக்கெல்லாம் நாம முக்கியத்துவம் தரோம். ஆனால் அடுத்தவர்கள் முக்கியத்துவம் தரலையே. காரியம் சாதிக்கிற சாதுரியம் உண்டு, திறமை உண்டு, புத்திசாலித்தனம் உண்டு, கெட்டிக்காரத்தனம் உண்டு. கண்ணை விற்றுட்டு ஓவியம் வாங்கி ஒரு பிரயோஜனமும் கிடையாது. கண்ணும் வேணும், ஓவியத்தையும் வாங்கணும். எப்படின்னு கொஞ்சம் யோசிக்கணும். வளைந்து கொடுத்து போக வேண்டிய அமைப்பு மகர ராசி நேயர்களுக்காக உண்டு. நாணல் போல் வளைவது தான் வாழ்க்கையாகுமா. மாலை நேரத்தில் ஒரு சந்தோஷமான செய்தி மகர ராசி நேயர்களுக்காக உண்டு. டிசிஷன் மேக்கிங் ஷார்ப்பாக இருக்கும். முடிவெடுப்பதில் மிகச் சரியான தருணங்கள் அப்படிங்கிறது உங்களுக்காக காத்திருக்கும். அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் இந்த அன்கம்ஃபர்டபுள் ஜோனுக்குள்ளே போனீங்க அப்படின்னா தான் நிறைய விஷயங்கள் செய்யலாம். எனக்கு தெரிஞ்சதை நான் பண்ணுவேன், எனக்கு தெரிஞ்சது தான் நான் பேசுவேன், எனக்கு தெரிஞ்சதை மட்டும்தான் நான் சொல்லுவேன் அப்படின்னா புதுசாலாம் எதுவும் கற்றுக்க வேணாங்க, ஐயோ புதுசாலாம் எதுவும் வேணாங்க, இந்த பழைய பஞ்சாங்கமாகவே இருந்துட்டேன் அப்படின்னா சனி பெயர்ச்சி என்னைக்குன்னு தெரியாமல் போயிடும். கொஞ்சம் புது பஞ்சாங்கத்துக்கு வரணும், புது விஷயங்களை பார்க்கணும், புதிதாக வலம் வர வேண்டிய அமைப்பு, புதுமைகளை வரவேற்க வேண்டிய அமைப்பு ஆரிய கூத்தாடினாலும் காரியத்தில் கண்மையடா, கழுவுற மீன்லையும் நழுவுற மீனாக இருந்தால் கும்பராசி நேயர்களுக்கு நன்மை. உண்மை மட்டும் பேசுங்க, பொய்யை மறைக்க வேண்டாம், தைரியமாக எடுத்து சொல்லுங்கள். சாட்சிக்கு போகிறேன்னு நிற்காதீங்க, அப்புறம் உங்களை உங்களையும் வில்லன் ஆக்கிடுவாங்க, ஓரங்கட்டிடுவாங்க, ஒதுக்கிடுவாங்க. சார் ஏற்கனவே ஒதுக்கி தான் சார் வச்சுருக்காங்க, ஏற்கனவே ஓரங்கட்டி தான் சார் வச்சுருக்காங்க. கொஞ்சம் சாட்சியாக போகாமல் சமாதானமாக சமரசமாக விட்டு கொடுத்து வளைந்து கொடுத்து போனீங்கன்னா அது புத்திசாலித்தனமான பதில் சொன்னீங்கன்னா ரொம்ப நல்லது. அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சுறுசுறுப்பு விறுவிறுப்பு தான் பெரிய ப்ளஸ் பாயிண்ட். டக்கு டக்குன்னு அடுத்து அடுத்து what is next, what is next, what is next அப்படின்னு கத்தி போய் வாலு வந்துச்சு டும் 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 டும், வாலு போய் வேற ஏதோ வந்துச்சு டும் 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 டும். அப்போ வாழ்க்கையே போர்க்களம், வாழ்ந்து தான் பார்க்கணும். போர்க்களம் மாறலாம், போர்கள் மாறாது. தொடர்ந்து back to back appointments, meeting, conferences, discussion. அடுத்தது என்ன அப்படின்னு அதெல்லாம் ரெஸ்ட் ஆகுது, ஒன்றாகுது, அதெல்லாம் லீவ் ஆகுது, ஒன்றாகுது. நமக்கு காரியம்தான் பெருசு அப்படின்னு காரியத்தில் கண்ணாக இருக்கக்கூடிய, கண்ணில் விளக்கண்ணை விட்டுட்டு காரியங்கள் செய்யக்கூடிய மீனராசி நேயர்களுக்கு வரவு செலவு சீராக இருக்க வேண்டிய அமைப்பு. பெரிய பெரிய காரியத்தெல்லாம் இன்றைக்கி ரொம்ப சாதாரணமாக பேசி முடிக்கிறதும், ஆனால் நம்மளும் பெரிய இடம்னு சொல்ல வேண்டிய அமைப்பு, சவால் விட வேண்டிய அமைப்பு, சவால் விட்டு காரியங்கள் முடிக்க வேண்டிய தருணம், எதிரிக்கு சிம்ம சொப்பனமாக விளங்க வேண்டிய அமைப்பு மீனராசி நேயர்களுக்காக உண்டு. இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாளில் அமையணும்னு நான் மானசீக குருவான்னு நினைக்கிற ஆதிசங்கரர் மனசில் பிரார்த்தனை செய்து, ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற ரங்கநாதரனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து, உறையூர் வெக்காளி அம்மனை பிரார்த்தனை செய்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.